ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வண்டியினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் வந்து எல்லாமே பார்க்கலாம் நண்பா. ஓனர்ஷிப்போட ஸ்பெசிஃபிகேஷன் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இதனோட ப்ரைஸு, கலப்பைக்கு என்ன மைலேஜ் போகுது, அதுக்கு என்ன மைலேஜ் போகுது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் சரி ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன் நண்பா. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த வண்டியில் 9 கலப்பைன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே களிமண் காடு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா 4 லிட்டரு 300 ml போகும். 300லேருந்து அதிகபட்சமாகவே பார்த்தீங்கன்னா 4500க்குள்ளே போகும். 9 கலப்பைக்கும் அதே மாதிரி தான் நண்பா. ஈரக்காடாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து போகும், இல்லைன்னா 4500க்குள்ளேயே, அதாவது 4300 இந்த ரேஞ்சு, அதிகபட்சமாக 4500க்குள்ளேயே வந்துடும் நண்பா. இதை வந்து நான் எப்படி தெரியுமா 4500ன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபீல்டுக்கு போகிறேன்னா ஃபீல்டு வீட்டிலேருந்தே ஃபீல்டுக்கு போகிற வரலையும் அதை செக் பண்ணி தான் நண்பா நான் சொல்லுவேன். அந்த ரோடு ரன்னிங்கும் சேர்த்து வச்சு தான் நான் சொல்கிறேன். அப்படிங்களான்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போகும். ஒரு மணி நேரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 லிட்ரு 3800 இந்த ரேஞ்சில் தான் போகும் நண்பா ஆம் கலப்பைக்கு. அதே மாதிரின்னு பார்த்தீங்கன்னா 5 கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் போடுறது, அதாவது மஞ்சள் கலர் கலப்பை, இது வந்து அச்சு கலப்பையாக என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு அது வந்து சொல்ல தெரியல நண்பா. வேணுமா அந்த கலப்பையோட ஃபோட்டோ வந்து மேலே போடுறேன், நான் வீடியோ கிளிப்பு கூட நான் சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். அந்த மண் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருவலான காடு. ஒரு 6 மாதம் குறை கடந்தது, ஓட்டாமல் இருந்த காடு நண்பா. உடனே ரொட்டேட்டர் ஓட்டி அதை 5 கலப்பையில் ஓட்டுற மாதிரி ஒரு மைலேஜ் டெஸ்டிங் வீடியோ போட்டிருக்கேன். காடுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருவலான காடு தான். அதில் வந்து 5 கலப்பைக்கு மைலேஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 3.5 லிட்ரு, அதாவது 3500 இல்லைன்னா ஒரு 3400 இந்த ரேஞ்சு நண்பா. அதிகபட்சமாக சட்டு காடாக இருந்ததுன்னா நண்பா ஒரு 390, 4 வந்து தாண்டாது நண்பா. ரொட்டேட்டருக்கு அப்புறமேட்டுக்கு தனியாக இது பண்ணுறேன் நண்பா, சொல்கிறேன். 5 கலப்பை வந்து கரெக்டாக சென்டர் கை மட்டமாக வச்சு நீட்டாக ஓட்டினோம்னா டயரு ஸ்லிப்பேஜ் இல்லை நண்பா. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டியில் டயருன்னு காற்றுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 14% தான் இருக்குது. 5 கலப்பை ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக கருப்பு கலரில் தனியாக தெரியுது பாருங்கள். அப்படியே வண்டி போக போக தெரியும் பாருங்கள். அது வரலையும் டயர் உக்காந்து இழுத்துக்கிட்டு போகும். அப்போ வண்டியினுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வெயிட்டுகள் கொடுத்துருந்தாங்க, நாங்கள் கழட்டிட்டோம் டயர் தேயும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி டயர் வந்து பெரிய சைஸுங்கிறதுனால சரி கொஞ்சம் நின்று தேயிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பம்பர் வெயிட்டு மட்டும்தான் நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கரெக்டான வெயிட்டாக மீடியமாக இருக்கிறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் அதிகமாக இல்லை. முன்னாடி டயரு 7000 மணி நேரம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 7000 மணி நேரம் வரலையும் டயர் வந்து தேயறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் நண்பா எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவா இது வந்து ஹெச் ப்ளஸ்லேயே 50 HP நண்பா. 50 ஹெச்பினா 49 HP, 52 ஹெச்பின்னு சொல்கிறாங்க. அது வந்து பொய். நான் வந்து குரோம்லேயும் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிக்கு மேலே போயிடுச்சுன்னா பொல்யூஷன் கண்ட்ரோலாக நாம்ஸ் கண்ட்ரோலுன்னு சொல்லிட்டு கொண்டு வர சொல்லியிருக்காங்க நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வரது பூராமே 49 ஹெச்பி தான். இப்போ வரதுன்னு இல்லை, இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா 21 மாடலு. இதுவே பார்த்தீங்கன்னா 49 ஹெச்பி தான் நண்பா. ஆனால் பிடிஓ அவுட்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி. எக்கனாமிக் பிடிஓவில் போடையிலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஹெச்பி சேர்ந்து இதாகும். அப்படி எக்கனாமிக் பிடிஓவில் போடையிலன்னு பார்த்தீங்கன்னா டீசல் சேர்த்து போக ஆரம்பிக்கும் நண்பா. அதெல்லாம் காமன் தான், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து 52 ஹெச்பின்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. இது வந்து 49 ஹெச்பி தான். 50 ஹெச்பிக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சிங்கன்னா, இப்போ பியூர் 50 ஹெச்பி அப்படின்னாலே பொல்யூஷன் நாம்ஸ் கண்ட்ரோல்னு சொல்லி உள்ள ஒரு ட்ரம்மு மாதிரி சைலன்சருக்கு வெளியே வர புகையை மறுபடியும் இன்ஜினுக்கு போயிட்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ட்ரம் வச்சு கொடுப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பியூர் 50 ஹெச்பி. இப்போ பிளாக் ஸ்டிக்கர் கூட பார்த்தீங்கன்னா அதுவும் 49ல். இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வேரியண்ட்டில் எதுவுமே இல்லை நண்பா. பியூர் 49 ஹெச்பி தான். அதனால யாருமே தயவு செய்து போட்டு குழப்பிக்காதீங்க 52 ஹெச்பி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பா 4.5 லிட்டர் நண்பா, 4500. நான் இப்போ சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் இப்போ நான் ஓட்டிக்கிட்டு இருக்க மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நப்பு மண். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 4600, 4500, 4.5, 4600 இந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். கொஞ்சம் ஈரக்காடு கத்தியெல்லாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு மண் பிடிக்கிற மாதிரி ஓடும், களிமண் காட்டுலேயே ஈரக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக 5, 5200, 5 லிட்ரு, 5.5 தாண்டும் நண்பா. களிமண் காட்டுக்கு ஈரக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியில் மண் பிடிச்சி ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 5.5, 5 இந்த ரேஞ்சு மைலேஜ் வந்து போகுது. என்னோடய டெஸ்டிங் வரலையும் நண்பா. நான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக தான் வண்டி யூஸ் பண்ணுவேன். எந்த அளவுக்கு வண்டி துவட்ட முடியுமோ அந்த அளவுக்கு துவட்டி தான் நண்பா பார்ப்பேன். வண்டி எப்படி தாங்குது, எப்படி இருக்குது, என்ன பர்ஃபார்மன்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நான் சேனல் வச்சுருக்கேன்னா இப்போ என்னையவே நிறையா பேர் இந்த வண்டிக்கு ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அந்த வண்டியை விட அந்த வண்டியை எந்த அளவுக்கு பண்ணாத சுண்ணம் பண்ணணுமோ, என்னென்ன சேட்டை பண்ணணுமோ எல்லாமே பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து வண்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் நண்பா.
இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிரச்சனை இல்லை, நல்லா தான் நண்பா இருக்குது. ரொட்டேட்டருக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ டெப்த் விட்டாலும் சரி, 5 கலப்பையும் சரி ரொட்டேட்டரும் சரி, 5 கலப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியம் செகண்டில் 15 RPM வைப்பேன். லோடில் வந்து பார்த்தீங்கன்னா 14ல் வந்து நிற்கும். அதே மாதிரி கலப்பைக்கும் அதே மாதிரி தான் நண்பா. லோ ஹை ஃபஸ்ட்டில் போட்டு 14 RPM வைப்பேன், 13 RPMல லோடில் வந்து நிற்கும். அப்படிங்களான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் கரெக்டாக செட் ஆச்சு இந்த வண்டிக்கு. டீசல் பார்த்தீங்கன்னா கரெக்டான மீடியமாக இருந்துச்சு. ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நான் லோ தேர்டில் போட்டு ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால எனக்கு 4.5 வரலையும் மைலேஜ் அடி வாங்குனுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து லோ செகண்டில் போட்டு ஓட்டுங்க. ஏன்டா லோ தேர்டு போட்டு ஓட்டுறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. இந்த வண்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு தெரியும். இதில் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா செமி கிரிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நண்பா. பழைய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய 50 ஹெச்பியில் ஃபஸ்ட்டில் போகிறது இது செகண்டில் போகும், செகண்டில் அது செகண்டில் போகிறது இந்த வண்டி தேர்டில் போகும் நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா கீர் வந்து மாற்றி போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் உழவு ஓட்டின காடாக இருந்தாலும் சரி, விதப்பு காடாக இருந்தாலும் சரி, புல்லு காடாக இருந்தாலும் இப்போ லோ ஃபஸ்ட்டில் போட்டுக்கிறேன் நண்பா.
அந்த ஓட்டின காட்டுக்கு ஓடாத காடு செம்மையா இருக்கு. சைக்கிள் ஆஃப் பண்ணிட்டு.
லோ செகண்டில் யூஸ் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் 3.5 தான் போகுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கீரை குறைச்சிட்டு ஓட்ட பாருங்கள். கீர் அதிகமாக இருக்கிற வண்டியாக பார்த்து எடுங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் எனக்கு ஆம் கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை நண்பா. 5 கலப்பைக்கு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூளை போய் திரும்புகிறோமா நண்பா, அந்த மூளை திரும்பியலன்னு பார்த்தீங்கன்னா டயரு பயங்கரமாக ஸ்லிப் ஆகிக்கிட்டு வண்டி உட்கார ஆரம்பிக்கும் நண்பா. அப்படிங்களான்னு பார்த்தீங்கன்னா 4x4 இருந்துச்சுன்னா கொஞ்சம் டக்குன்னு திரும்பும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்சிங் பாயிண்டில் யாருமே போட்டுறாதீங்க. கீழே வந்து அதுக்குன்னு பெட்டு ஆல்ட்ரு பண்ணி அதில் போடுங்க நண்பா. அதே மாதிரி ரொட்டேட்டருக்குன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு வண்டி வந்திருக்கு. அது வந்து சிங்கிள் கிளர்ச்சி தான். அதை நான் ட்ரை பண்ணுறேன் நண்பா. வீடியோ எடுத்து போடலாம் போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், போட முடியல. அது வந்து ட்ரை பண்ணுறேன். ஸ்பெஷல் பிடிஓன்னு சொல்லிட்டு நண்பா. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்குது நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்தது 2021 எடுத்தேன். 2021 நண்பா. அப்போ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7.50க்கு தான் நான் எடுத்தேன். நான் வந்து நாமக்கல். அப்போ வந்து வண்டி வந்த புதுசு நாமக்கல்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 9.50ம் போயிடுச்சு. 2 wheel drive, 4 wheel drive பார்த்தீங்கன்னா 10.5 போயிடுச்சு. இப்போ டெக் ப்ளஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெச்பியில் வெயிட்டு காட்டுது இந்த வண்டி. அதனால் நல்லா வண்டியெலாம் நல்லா தான் நண்பா இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. எனக்கு இந்த வண்டியில் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் 4 வீல் டிரைவ் எடுத்துருக்கணும். அடுத்தது சைடு செயின் பாருங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த்ரெட்டு வந்து எனக்கு சேத்துல ஒரு டைம் ஓட்டினேன், அதனால இப்போ லாக் ஆகிக்கிச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பா, அது என்னோடய தப்பு.
அதனால் மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இதில் எதுவுமே இல்லை நண்பா. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் நண்பா இருக்குது. எடுக்கலான்னு தான் நான் சொல்லுவேன். எந்த அடிப்பிடிக்குமே தாங்குது. அதே மாதிரி இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டியுமே எடுக்கல. சர்வீஸ் வந்து எப்படி பண்ணுறாங்க, சொன்ன சொன்ன டைமுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன வராங்களா அப்படின்னு பாருங்கள். ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ஸ்பேர் பார்ட்ஸ் மகேந்திராவில் கிடைக்கும் நண்பா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுலாம் இப்போ ஜூபிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல்லேருந்து நாங்கள் பவானி தான் போகணும். அந்த மாதிரி ஷோரூம் வந்து எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு அதெல்லாம் பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா இப்போ விவசாயி பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை வச்சுதுன்னா அடுத்த செகண்டு செஞ்சுட்டு ஓட்டணும். இல்லைன்னா அடுத்த டைமே பார்த்தீங்கன்னா வண்டி மாறிடும். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா வண்டியை வந்து குறை சொல்கிறது இங்கே எதுவுமே இல்லை நண்பா. வண்டி வந்து முழுக்க முழுக்க நல்லா இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இருந்தாலும் சொல்கிறேன்னா, மேனேஜர்லாம் அங்கே எப்படின்னு பாருங்கள். எங்கள் சைடு நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான கேரக்டர் எல்லாருமே. ஒரு ரேட்டும் சரி அனுசரிப்பாக கொடுப்பாங்க, கொஞ்சம் ஒரு 10 ரூபா முன்ன பின்ன. அதனால சொல்கிறேன் நண்பா. ஓகே பாய். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வண்டியினுடைய முழு விவரமும் சொல்லியிருப்பேன். நான் எனக்கு யூஸ் பண்ண வரல இவ்வளோ தான் நண்பா. எல்லா கலப்பைக்குமே இவ்வளோ தான் போகுது. அதனால நீங்கள் வந்து டெஸ்ட்டு கூட டெமோவுக்கு கூட எடுத்து ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலான்னு தான் நான் சொல்லுவேன். Okay bye.